கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மகிமையான காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் நூற்றி பனிரெண்டு அதனுடைய நான்காவது வசனம் சொல்லுகிறது, செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இருள் நிறைந்த அனுபவத்தை யாரும் இந்த பூமியிலே விரும்புவதில்லை. வெளிச்சத்தை தான் நாம் விரும்புகிறோம். ஆமை, வேதமும் அப்படிதான் சொல்லுகிறது. ஆமை, அவர் நம்மை வெளிச்சத்தின் பாதையில ஆண்டவர் நடத்தும்படியாக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தார். ஆமை, இருளில் இருந்த ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பானது இருளில் இருந்த ஜனங்களுக்கு பெரிய வெளிச்சத்தை கொடுத்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ஆமை வருகை ஒரு வெளிச்சத்தை கொடுத்ததானால், ஆமை அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி அவருடைய கட்டளைகளுக்கு பயந்து நடக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அவர் வெளிச்சத்தை கொடுக்கிறார். அதனால தான் வேதம் சொல்ல, செம்மையானவர்களுக்கு, ஆமை, செம்மையில்லாத வழியிலே நடக்கிறவர்களுடைய பாதை இருள் நிறைந்த அனுபவங்களாகவும் பாதைகளாகவும் இருக்கும்போது, செம்மையாய் ஆமை நம்முடைய வழிகளை நாம் காத்து ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்கும்போது நம்முடைய ஆமை வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு பகுதியும் அவர் வெளிச்சத்தின் பாதையிலே ஆண்டவர் நம்மை நடத்துகிறார். ஏன்னு சொன்னால் நம்முடைய ஆண்டவர் பரிசுத்தம் உள்ள தேவன். ஆமை, பரிசுத்தம் உள்ள தேவன் பரிசுத்தத்தை ஆமை காத்து நடக்கிற தம்முடைய பிள்ளைகளுக்கும் அவருடைய கற்பனைகளின்படி நடக்கிற தம்முடைய பிள்ளைகளுக்கும் அவருடைய வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் அவர் வெளிச்சமாயிருந்து அவர்கள் இருளிலே நடவாமல் வெளிச்சத்திலே நடந்து கொள்ளும்படி கிருபை செய்கிறார். ஆகவே நாம் செம்மையான பாதைகளை தெரிந்து கொள்வோம், செம்மையான வழியிலே நாம் நடப்போம். நிச்சயமாய் செம்மையாய் நடக்கிற நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய வெளிச்சம் உண்டு என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். கண்களை மூடுவோமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி. செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும் என்று சொன்னீரே. யாரேனும் இருளின் அனுபவத்தில் இருப்பார்களானால் இன்றைக்கு இந்த ஆமையை வேலை ஜெபிக்கிற இந்த காலை வேளையிலே வெளிச்சம் தம்முடைய பிள்ளைகளை ஆமை தொடுவதாக. ஆண்டவரே ஸ்தோத்திரம். இருளில் இருந்த ஜனங்கள் ஆண்டவரே உம்முடைய வருகையை ஆமை உம்முடைய கிறிஸ்து உன்னுடைய அந்த வருகையை அவர்கள் கண்டபோது வெளிச்சத்தை அவர்கள் கண்டு கொண்டது போல ஆண்டவர் இன்றைக்கு ஒவ்வொருடைய வாழ்க்கையும் வெளிச்சமாய் மாறும்படி அவர்களை செம்மையான பாதையில நடத்துங்கப்பா. தேவைகள் சந்திக்கப்படட்டும், அவருடைய காரியங்கள் வாய்க்கப்படட்டும், சகலமும் தம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மைக்கு ஏதுவாய் நடக்கட்டும். ஒரு குறைவில்லாதபடி கர்த்தர் ஆசீர்வாதமாய் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் தந்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.